ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi எபிசோடு இன்னும் வரலை. ஆனால் இவங்க கோயிலில் எல்லா பரிகாரத்தையும் செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வர போகிறாங்க. கோயிலில் ஆனால் எல்லாருமே முழிக்கிறாங்க, அம்மா என்ன பண்ண போகிறாங்க. அப்போ தண்ணி எடுத்து ஊற்ற சொல்கிறாங்க, அங்கே பிரசாதம் பண்ணுறாங்க. முடித்த பிறகு பெராத்திட்டு வீட்டுக்கு வந்தவங்க கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருக்க போகிறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம், குழந்த நல்லா இருக்குதுன்னு. அதை விட கவலையில் இருந்த நம்ம விஜய், சாரதாம்மா எல்லாருமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறாங்க. பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மூமெண்ட்டை தான்.